Hi friends, welcome to money savings money channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நம்மளோட குழந்தைங்களுக்காகவும் நமக்காகவும் நம்மளோட எதிர்காலத்துக்காக நம்ம செய்ய வேண்டிய சேமிப்பு மற்றும் முதலீடு, இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னென்னலாம் நம்ம செஞ்சு வைக்கலாம் நம்மளோட குழந்தைங்களோட எதிர்காலத்துக்காகவும் நமக்காகவும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து இன்சூரன்ஸ். இன்சூரன்ஸ் வந்து health insurance and life insurance, இந்த ரெண்டுமே கண்டிப்பாக நம்ம எடுக்க வேண்டிய ஒன்று. ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து நம்மளுக்கு திடீர்னு ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு வருது அப்படிங்கும்போது நம்ம நிறைய பேர்த்த பார்த்துருப்போம். அவங்க நல்லாவே இருப்பாங்க, திடீர்னு யாருக்காவது ஒரு குடும்பத்தில் ஏதாவது ஒன்றுங்கும்போது அவங்களோட குடும்பத்தில் இருக்கிற மொத்த சம்பாத்தியம் எல்லாத்தையுமே ஹாஸ்பிட்டலுக்காக ஸ்பெண்ட் பண்ண வேண்டி வரும். அப்போ அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க மேலே போயிருப்பாங்க. ஆனால் அந்த ஒரே ஒரு விபத்து வந்து அவங்கள வந்து ரொம்ப கீழே கொண்டு போய் விட்டுரும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம குடும்பத்துக்காக நம்ம போடுறது இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ்னு சொல்லலாம். ஏன்னா இன்சூரன்ஸ் போடும்போது நமக்கான ஹாஸ்பிட்டல் செலவை ஓரளவுக்கு நம்ம அந்த இன்சூரன்ஸ் பாலிசியில் நம்ம கவர் பண்ணிக்க முடியும். அடுத்து லைஃப் இன்சூரன்ஸ். லைஃப் இன்சூரன்ஸ் வந்து அதே மாதிரி தான். நம்ம தான் வந்து நம்ம குடும்பத்தை பார்த்துக்குறோம், நம்ம தான் அந்த குடும்பத்தில் சம்பாத்தியம் இருக்கிற ஆள் இருக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம இல்லாத பட்சத்தில் நம்ம குடும்பம் என்ன பண்ணும் அப்படின்றத யோசித்து தான் நம்ம லைஃப் இன்சூரன்ஸுன்ற ஒன்று சொல்கிறோம். நமக்கு என்ன நடந்தாலும் நம்ம குடும்பம் வந்து செக்யூர்டாக இருக்கணும் அப்படிங்கும்போது நம்ம வந்து இந்த லைஃப் இன்சூரன்ஸை வருஷ வருஷம் நீங்கள் வந்து இந்த லைஃப் இன்சூரன்ஸ் வந்து ஆட்டோ ரெனியூவல் கொடுத்துட்டா கூட அது ஆட்டோமேட்டிக்காக வருஷம் ஒரு வாட்டி நீங்கள் போய் கட்ட வேண்டி வராது, அதுவே ஆட்டோ ரெனியூவல் வந்துடும். அடுத்தது பாயிண்ட் வந்து பேங்க்கு இல்லாட்டினா போஸ்ட் ஆஃபீஸ். நம்ம வந்து ஒரு சேமிப்பு அப்படின்றத பேங்க்லேயோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ ஒரு மாதம் மாதம் உங்கள்கிட்ட காசு இருக்கும்போதோ இல்லை மாதம் மாதமோ இதை வந்து சேர்த்துக்கிட்டே வரும்போது அது ஒரு அமௌண்ட்டாக உங்களுக்கு சேவிங்ஸாக சேர்த்து இருக்கும். உங்களுக்கு இந்த அமௌண்ட்டும் எப்போவாது ஒரு எமர்ஜென்சிலேயோ இல்லை அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக சேர்ந்துருக்கும், பிள்ளைங்களோட படிப்புக்காக அந்த மாதிரி இது ஒரு அமௌண்ட்டாக சேர்ந்துருக்குங்க. அடுத்தது செல்வ மகள் இல்லாட்டினா பொன்மகன். பசங்களுக்குனா பொன்மகன், பொண்ணுங்களுக்குன்னா செல்வ மகள். அப்படி இல்லை பசங்களுக்கு பிபிஎஃப் கூட ஓப்பன் பண்ணலாம், நமக்கும் பிபிஎஃப் ஓப்பன் பண்ணலாங்க. இந்த மாதிரி ஸ்கீம்லேயும் நம்ம பணம் போட்டு வரலாம். இந்த செல்வ மகளுக்கெல்லாம் வந்து நல்லாவே இன்ட்ரெஸ்ட் ரேட் போட்டு கொடுக்குறாங்க. அடுத்தது கோல்டு. நம்ம எப்பவுமே இது நல்லா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். கோல்டில் போடுற காசு என்றைக்குமே வீண் போகாதுங்க. நீங்கள் உங்களால் முடிஞ்சப்பெல்லாம் வந்து கோல்டை வாங்கி வாங்கி வைக்கும்போது அது நமக்கும் சரி நம்ம பிள்ளைங்களுக்கும் சரி பிற்காலத்தில் உதவும் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். அதனால் உங்களால் முடியும் போதெல்லாம் வந்து கோல்டு வாங்கி வைங்க. அடுத்தது நிலம். எப்போவுமே நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, மண்லேயும் பொண்ணுலேயும் போடுற காசு வீணாகாது அப்படின்னு சொல்லி. அதுதாங்க, உங்களால் காசு சேமிக்கிறீங்க ஓரளவுக்கு அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு வளரக்கூடிய ஏரியா, நல்லா வளர்ந்த ஏரியாவில் வாங்கும்போது உங்களுக்கு ரொம்ப அதிக காசு கொடுத்து வாங்க வேண்டி வரும். நம்ம இப்போ வாங்குகிறோன்னா நம்ம பிள்ளைங்க கொஞ்சம் வளரும்போது அந்த ஏரியா வந்து ஓரளவுக்கு டெவலப் ஆன ஏரியாவாக இருக்கணும். அந்த மாதிரி யோசித்து இனி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டுருக்கிற ஏரியாவில் வாங்கினீங்கன்னா நம்ம பிள்ளைங்க வளரும்போது அது நல்லா டெவலப் ஆன ஏரியாவாக போயிடும். அப்போ அவங்க வந்து அதை யூஸ் பண்ணிக்கவும் செய்யலாம். இல்லை பிள்ளைங்களோட படிப்புக்காக நம்ம அதை வந்து சேல்ஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு நல்ல ரேட்டுக்கு போயிடும். அந்த மாதிரியான ஒரு இடத்துல நம்ம நிலத்தை வாங்கி போடலாம். அடுத்தது லாஸ்ட்டு பென்ஷன் ஸ்கீம். இந்த பென்ஷன் ஸ்கீம் நமக்கு உதவுங்க. நம்ம நல்லா சம்பாதிக்கிற சமயத்தில் நம்ம இந்த பென்ஷன் ஸ்கீமை கட்டிகிட்டே வரும்போது நமக்கு 60 வயசுக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நம்மளுக்கு ரிட்டர்ன் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இருக்கிற வரைக்கும் நமக்கு வரும். அப்படி நம்ம போனதுக்கப்புறம் நம்மளோட பார்ட்னருக்கு வரும், நம்மளோட ஹஸ்பண்ட் இல்லாட்டினா ஒய்ஃப் அவங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து அந்த மொத்த அமௌண்ட் வரும். இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் இப்போ எல்லா இடத்துலையுமே இருக்குது. பேங்க்லேயும் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இருக்குங்க. இந்த சேமிப்பு அந்த முதலீடு எல்லாமே வந்து நமக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் தாங்க. கண்டிப்பாக உங்களோட இதில் வந்து நீங்கள் இந்த எல்லாத்தையுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு செய்ய பாருங்கள். ஏன்னா இது எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லானது தான். இதெல்லாம் சொல்கிறியம்மா நீ செய்கிறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் இது எல்லாத்தையுமே கவர் பண்ண பார்க்குறோம். நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன்னா நானும் அதை ஏதாவது செய்ய முடியுதா, ப்ராக்டிக்கலாக அது ஒத்து வருதான்னு பார்த்துட்டு தாங்க இது எல்லாத்தையுமே உங்களுக்கு போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களால் இது எல்லாத்தையுமே செய்ய பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.